அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT/ BRTE 2024 தமிழ் தகுதி தேர்வு அலகு 2 முக்கியமான வினா விடைகளை நம்ம பார்க்கலாம். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவிற்கு எப்பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றார்கள்? விடை திருமந்திரம், திருவாசகம். உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்றவர்? விடை தொல்காப்பியர். முன்னீர் என்பதன் பொருள்? விடை கடல். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல் எது? விடை சிலப்பதிகாரம். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர்? விடை பலபட்டடை சொக்கநாத புலவர். வலித்துழில் ஆண்ட உரவோன் என குறிப்பிடப்படும் மன்னன்? விடை கரிகாலன். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய சங்ககால பெண்பாற் புலவர் யார்? விடை வெண்ணிக் குயத்தியார். முசிறி துறைமுகத்துக்கு விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்த கிரேக்க மாலுமி யார்? ஷிப்பாலஸ். ஷிப்பாலஸ். உலக காற்று நாள் என்ன? விடை ஜூன் 15. இந்தியாவின் முதுகெலும்பு? விடை வேளாண்மை. கேட்கிறதா என் குரல் என்னும் பாடப்பகுதி யாருடைய குரலாக எதிரொலிக்கின்றது? விடை காற்று. சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர்? விடை பாரதியார். கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர்? விடை பாரதியார். வெண்ணி குயத்தியார் என்பவர்? விடை சங்ககால பெண் புலவர். பிராணரசம் என்ற சொல் உணர்த்தும் பொருள்? விடை உயிர் வலி. காற்று எதை சுமந்து கொண்டு வர வேண்டுமென்று பாரதி அழைக்கிறார்? விடை மகரந்தத்தூளை. புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம்? விடை பாரதியின் வசன கவிதை. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி? கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். முல்லைப்பாட்டின் மொத்த அடிகள் எத்தனை? விடை 103. 10 பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல்? விடை முல்லைப்பாட்டு. கொடுங்கோர் கவலர் கோவலர், அதாவது கொடுங்கோர் கோவலர் இதில் குறிப்பிடப்படும் கோவலர் யார்? விடை இடையர். பெரிய மீசை சிரித்தார் வண்ணச் சொல்லுக்கான தொகையின் வகை விடை அன்மொழி தொகை. நனந்தலை உலகம் என்பதில் நனந்தலை என்பதன் பொருள்? விடை அகன்ற. இருபெயரொட்டு பண்பு தொகைக்கான சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை மார்கழி திங்கள்.
கப்பித்தான் என்பது குறிப்பது எதை குறிக்கின்றது? கப்பித்தான் அப்படின்னா விடை தலைமை மாலுமி. தொங்கான் என்பது குறிப்பது எதை குறிக்கிறதுனா கப்பல். புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. வானிலை மாற்றத்தை கண்டு எழுந்து போய் பார்த்தவன் விடை பாண்டியன். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? விடை 6. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் இப்பாடல் அடிகளுக்கு உரியவர் யார்? விடை ஔவையார். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் விடை திருமூலர். வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் இப்பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர் பொறுப்பில் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே இப்பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் தென்றல் விடுதூது. வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் ஐயூர் முடவனார். ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான காலம் தென்மேற்கு பருவகாலம். அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலம் வடகிழக்கு பருவகாலம். ஒரு மனிதன் ஒரு மணித்துளிக்கு வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடின் அளவு 12 முதல் 18 வரை. உலக காற்று நாள் ஜூன் 15. முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார்? நப்பூதனார். 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? 103. காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி நிற்கும் பெயரெச்சம் வந்து காலம் கடந்த பெயரெச்சனாலே வினைத்தொகை தான். உனக்கு பாட்டுகள் பாடுகின்றோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் இவ்வடியில் இடம்பெற்றுள்ள நயங்கள் வந்து மோனையும் எதுகையும் தான் வந்திருக்கு. முதல் எழுத்தும் ஒன்று வந்திருக்கு, இரண்டாவது எழுத்தும் இருக்குது, பாருங்க தெரியும். பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு உணர்த்தும் அறிவியல் செய்தி கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். பெரிய மீசை சிரித்தார் அன்மொழி தொகை. உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். ஹிப்பாலஸ் என்பவர் ஒரு கிரேக்க மாலுமி. கிரேக்க மாலுமி. தற்போது காற்று மாசுபாட்டை குறைக்கும் விதமாக குளிர்பதனத்தில் எது பயன்படுத்தப்படுகின்றது? விடை ஹைட்ரோ கார்பன். கந்தக டை ஆக்சைடும் நைட்ரஜன் டை ஆக்சைடும் நீரில் கலப்பதால் ஏற்படும் விளைவு அமில மழை பொழிதல். அனைவருக்கும் மிக்க நன்றி.